தரமான பிஓபிஎஃப் செஸ்டானே கேட்டு வாங்குங்க.
தரமான பிஓபிஎஃப் ஜெஸ்டா. தரமான பிஓபிஎஃப் ஜெஸ்டா.
தேநீரின் உன்னத கலை.
ஜனநாயக கட்சியின் தலைவர் சரத் பொன்சேகா கலகெதர பகுதியில் நடைபெற்ற வைபவம் ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றினார்.
ஜனநாயக கட்சியின் தேர்தல் கூட்டம் ஒன்று இன்று முற்பகல் கலகெதர உடஹேன பிரதேசத்தில் நடைபெற்றது.
උන්වහන්සේලාගේ දරුවන්ටත් මේ
எதிர்காலத்தில் உங்கள் பிள்ளைகளும் இந்த பிரச்சனையை எதிர்நோக்க நேரிடும். 1000ல் ஒரு மாணவருக்கே உயர்கல்வியை பெற்றுக்கொள்ள முடிகின்றது. உயர்கல்வியை பெறுவதென்பது தற்கொலை செய்து கொள்ளும் ஒரு யுத்தமாக மாறி தேவையற்ற பிரச்சனைகள் அதிகரித்துள்ளன.
නොයෙක් ප්‍රශ්න ගොඩක් මැදි වෙලා.
இதேவேளை தமது கூட்டம் ஒன்றை நடத்துவதற்கான இடத்தினை ஒதுக்கிக் கொள்வது தொடர்பில் ஏற்பட்டுள்ள பிரச்சினை குறித்தும் பொன்சேகா இதன் போது கருத்து தெரிவித்தார்.
රැස්වීමක් තියන්න පිට්ටනියක් ගන්න බැරි දූෂිත රටක් බවට අද මේ රට පත්
கூட்டம் நடத்துவதற்கு மைதானம் ஒன்றை பெற்றுக்கொள்ள முடியாத ஊழல்மிகு நாடாக இது மாறியுள்ளது. நேற்று நாம் நாவுல பகுதியில் கூட்டம் ஒன்றை நடாத்தினோம். எனினும் எமக்கு மைதானத்தை தரவில்லை. மைதானத்தில் கிரிக்கெட் போட்டியொன்று நடைபெறுவதாக கூறினர். மாலை 6 மணிக்கு நாம் அங்கு சென்ற போதும் அவ்வாறான போட்டியொன்று நடைபெறவில்லை. மக்களை பாதுகாக்க வேண்டிய போலீஸ் அதிகாரி அச்சுறுத்தல் விடுத்திருந்தார். நாம் நாவுல பகுதிக்கு வந்தால் எம்மை கைது செய்வதாக கூறியிருந்தார்.
කියලා ගන්නවා කියලා.